ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை மணத்தக்காளி காயில் செஞ்ச அருமையான ஒரு வத்த குழம்பு வச்சுருக்கிறோம். பச்சை மணத்தக்காளி காய் வச்சு இப்படி ஒரு சுவையான குழம்பு நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை மணத்தக்காளி காயை வச்சு நம்ம குழம்பு பண்ண போகிறோம். அப்படியே அசல் வத்த குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த காயில் குழம்பு பண்ணுறது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெங்காயம் தக்காளி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். வெங்காயம் தக்காளி வதக்குன்னு அதே வானல் வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, மிளகு ஜீரகம் ஒரு கால் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே இருபது பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். மணத்தக்காளி காயும் சேர்த்துக்கலாம். இந்த காய் வதக்கும் போது வெடிக்கும். எப்படி படபடன்னு வெடிக்குது பாருங்க. காய் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிடணும். காய் நல்லா எண்ணெயில வதங்கணும். படபடன்னு வெடிச்சு மேலே தெறிக்கும். அதால நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்க, காய் நல்லா வதங்கிருச்சு. வதங்கும் போது நல்லா படபடன்னு வெடிக்குங்க. அதுக்கு தான் தட்டு போட்டு மூடினது. கட்டாயம் தட்டு போட்டு மூடி தான் இதை வதக்கி விடணும். காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வெங்காயம் தக்காளி விழுது இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் எடுத்துக்கோங்க. புளி அதிகம் வைக்க தேவையில்ல, நம்ம கரெக்டான அளவு வச்சாலே போதும். புளி கரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கி விடுங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க அந்த குழம்பு. நீங்க ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அந்த காய் எங்க பார்த்தாலும் நீங்க விடவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். பச்சை காயில செய்யறது ரொம்ப அருமையா இருக்கும். வத்த குழம்பு எப்படி சுவையா இருக்கும் அதை விட நாலு சுவையா இருக்குங்க இது. குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மிளகாய் தூள் பச்சை வாசனை போற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி கலரி விடுங்க. நல்லா வதங்கிருச்சு. மிளகாய் தூள்லாம் பச்சை வாசனை போயிட்டு நல்லா ஒரு மசாலா வாசனை வருது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப அதிகமாக தண்ணி விட வேணாம். இது கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ புளியை விட்டுக்கலாம். புளி விட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்கட்டும். ஒரு கால் மணி நேரம் கூட கொதிக்க வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா கொதிச்சு வரணும். இப்பயே நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது. அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க. அருமையான ஒரு பச்சை மணத்தக்காளி காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு வத்த குழம்பு சுவையில் சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.